அன்பர்களே, இன்று அமாவாசை நாம் திருக்காளத்தியிலே தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கோவிலின் பிரதான கோபுரம் தட்சிண கோபுரம் எனப்படும். பதினோராம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழனின் ஆட்சியில் கட்டப்பெற்றது. தெற்கு நோக்கிய இந்த கோபுர வாயில் வழியே நுழைந்தால் நேரே தட்சிணாமூர்த்தி சன்னதி, இடப்பால் மண்டபம். வலமாக வந்தால் சங்கற்ப கணபதி சன்னதி, அடுத்து நால்வர் சன்னதி. அருகில் தரையில் வட்டமாக குறிக்கப்பட்டுள்ள இடத்திலிருந்து பார்த்தால் கைலாய மலையையும் சுவாமி விமானத்தையும் தரிசிக்கலாம். அடுத்து சரஸ்வதி தீர்த்த கிணறு உள்ளது. பேச்சு வராத குழந்தைகளை இந்த தீர்த்தம் கொடுத்து வந்தால் நல்ல பேச்சு வரும். இதன் இடப்பக்கம் ஆறுமுகராகிய செங்கல்வராயர் சன்னதி உள்ளது. அடுத்து உற்சவர்கள் திருமேனி உள்ள உற்சவ அலங்கார மண்டபம். அடுத்து சுந்தர கணபதி, மோட்ச கணபதி, பால கணபதி சன்னதிகள் உள்ளன. அடுத்து மூலவருக்கு உரிய கருவறை. உள்ளே நுழையும் போது கொடிமரம், பலிபீடம் தரிசனம், தூண்களில் அழகான சிற்பங்கள் உள்ளன. இவற்றை கடந்து மூலவர் காளத்திநாதரை தரிசிக்க வேண்டும். மூலவர் சுயம்பு, தீண்டா திருமேனி, ஆவுடையார் பின்னாளில் கட்டப்பெற்றது. சுவாமி தங்க கவசம் சாத்தப்பட்டுள்ளது. இந்த கவசத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. சிவலிங்க அடிபாகத்தில் சிலந்தியின் வடிவமும், மத்தியில் யானையின் இரு தந்தங்களும், மேற்புறத்தில் ஐந்து தலை பாம்பும், வலப்பால் கண்ணப்பர் கண் அப்பிய வடுவும் உள்ளன. மேற்கு நோக்கிய சன்னதி சதுர ஆவுடையார். மூலவர் அருகில் மனோன்மணி சக்தியின் திருமேனி உள்ளது. கீழே இறைவனின் போகத் திருமேனி உள்ளது. மூலவர் எதிரில் கதவு அருகில் உள்ள இரு தீபங்கள் எப்போதும் அசைந்து கொண்டு இது வாயுத்தலம் என்பதை நிதர்சனமாக காட்டிக் கொண்டிருக்கின்றன. மேலும் கண்ணப்ப வேடரின் மூல திருமேனியும் உள்ளது. மூலவருக்கு எதிரில் வெள்ளைக்கல் நந்தியும் பித்தளை நந்தியும் உள்ளன. கண்ணப்பர் அபிஷேகம் செய்த மூர்த்தி என்பதனால் பச்சை கற்பூரம் கலந்த தீர்த்தம் மட்டுமே பிரசாதமாக தரப்படும். திருநீறு தரப்படுவதில்லை. அபிஷேகம் அனைத்தும் ஆவுடைக்கு மட்டுமே. கருவறை அகழி அமைப்பை உடையது. கோட்டத்தில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதுர்க்கை உள்ளனர். நாகதோஷம், சாந்தி தோஷங்கள் நடைபெறுகின்றன. உச்சிக்கால முடிந்ததும் நடை சார்த்தும் பழக்கம் இங்கு இல்லை. பாரத்வாஜ கோத்திரக்காரர்களே இங்கு பூஜகர்கள். அர்த்தஜாம பூஜை கிடையாது. இரவு எட்டு மணிக்கு பள்ளியறை பூஜை மட்டுமே நடைபெறும்.
சுற்றில் சகஸ்ரலிங்கம், சுப்பிரமணியர், ஐயப்ப சுவாமி, காசிலிங்கம், ராமேஸ்வரலிங்கம் முதலிய சன்னதிகள் உள்ளன. மேலும் கண்ணப்பர், வல்லபை கணபதி, லக்ஷ்மி கணபதி, சக்தி கணபதி, பல லிங்கங்கள், சப்த ரிஷிகள், சீதை, லக்ஷ்மணர், ராமர், ஆஞ்சநேயர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. நவக்கிரக சன்னதிகள் இல்லை. சனி பகவானுக்கு மட்டுமே சன்னதி உண்டு. கனகதுர்க்கை அம்மன் சன்னதியை அடுத்து நடராஜ சபையில் இரண்டு திருமேனிகள் உள்ளன. அறுபத்தி மூவர் உற்சவர்களும் உள்ளனர். சப்தமாதர்கள், காலபைரவர் சன்னதியும் இங்கு சிறப்பானவை. அடுத்து அம்பாள் ஞானப்பூங்கோதை சன்னதி அழகு நோக்கியது. இரு கரங்களோடு நின்ற திருக்கோலம். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த அர்த்தமேருவும் இங்கு உள்ளது. அம்பாள் இடுப்பில் ஒட்டியானத்தில் கேது உள்ளார். எதிரில் சிம்மம் உள்ளது. ராசி சக்கரமும் இங்கு உள்ளது. காலத்தி அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.